ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விளாக் வந்து நேற்று நைட்டே எடுத்தது. நான் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட வந்து கால் பண்ணி இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் வந்து நீ எப்பயுமே இந்த மாதிரி கேட்க மாட்டே, ஏன் ஏதாவது ஹோட்டலில் வாங்கிட்டு வரவான்னு கேட்டிருந்தாரு. இல்லைங்க, எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் சேர்த்தே வாங்கிட்டு வாங்க, இன்றைக்கி எனக்கு சமைக்கிறதுக்கு மைண்டே இல்லை, ப்ளீஸ் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அவரும் இதில் என்ன இருக்குது, நீ மாதத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி கேட்குறது வழக்கம் தானேன்னு சொல்லிவிட்டு அவர் நான் ஹோட்டலில் போயிட்டு கால் பண்ணுறேன், என்ன வேணும்னு சொல்லுன்னு சொல்லிட்டு போயிட்டு கால் பண்ணார். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் உங்கள் சாய்ஸ், நீங்கள் ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு falooda சாப்பிடணும் போலே ஆசையாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் கால் பண்ணி மாமா ப்ளீஸ் எனக்கு falooda வாங்கிட்டு வரீங்களா, எனக்கு falooda சாப்பிடணும் போலே இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அவர் என்ன ஃப்ளேவர் வேணும்னு சொல்லி கேட்டார். எனக்கு சாக்லேட் ஃப்ளேவர் வேணும்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்னடா இது, எப்போ பார்த்தாலும் பாப்பாவுக்கு சாக்லேட்டு தானே அதிகமாக வாங்கிட்டு வருவார், நம்ம அவசரப்பட்டு வந்து சாக்லேட்டுன்னு சொல்லிட்டோமே, ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து எனி டைம் வந்து சாக்லேட் இருந்துகிட்டே இருக்கும். சரி வேறு ஃப்ளேவரில் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் கால் பண்ணி இந்த மாதிரி வந்து வேறு ஏதாவது ஃப்ளேவரில் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். நான் இப்போ தான் ஆர்டர் கொடுத்துட்டேனே, அவங்க ரெடி பண்ணிட்டாங்கன்னு சொன்னார். சரி அதே வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்கேன். அவர் வந்து கீழே வந்து கயிறு விடுன்னு சொல்லிட்டு கால் பண்ணார். நான் கயிறு விட்டு கீழே வாங்கிட்டு வந்து உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா சாக்லேட் ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் இருந்துச்சு, வெண்ணிலா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் இருந்துச்சு. பாப்பாவுக்கு ஒரே ஜாலி, ஒரே ஜம்பிங். அதை பார்த்துட்டு எனக்கு ஏதோ வாங்கிட்டு வந்துட்டாங்கன்ட்டு அவ்வளோ ஒரு சிரிப்பு. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த மாதிரி ஜோஷ்னா குடிக்கா கொடுக்காத சளி பிடிச்சிக்குன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்டுட்டே இருந்தேன். பாப்பா ஒரே அழுகி அழுதுகிட்டே இருந்தா, எனக்கே பாவமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு நாலு வா ஊட்டி விட்டு நான் சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப திகட்டிடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடவே முடியல. அவர் என்ன சாப்பாடு வாங்கிட்டு வந்தாருன்னு கூட நான் ஓப்பன் பண்ணி பார்க்கல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.